Coconut flavour Thai chicken எப்படி செய்யுது வாங்க நம்ம கூட வீடியோலேயே பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்புறம் தான் எல்லாமே தெரியும், இல்லைன்னா ஒன்றுமே தெரியாது. நான் கொஞ்சமாக சிக்கன்
எக்கு ஒரு ஃபுல்லாக எக்கு போட்டிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக உப்பு, எவ்வளோ உப்பு வேணும் அதே மாதிரி உப்பு போடுங்க. கொஞ்சமாக ஆரோமேட்டிக் பவுடர் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம். அப்புறம் இதே மாதிரி உங்களுக்காக ஒரு super super recipe எடுத்துகிறோம் கைஸ். நீங்கள் லைக் கூட பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. நான் எப்படி தான் உங்களுக்காக இந்த மாதிரி வீடியோ எடுத்தது? நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்துட்டீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இதை red chilli, lemon grass, lemon leaf ஃபைனாக சாப் பண்ணி அப்படி நல்லா ஆயிலில் கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா சாட்டே பண்ணியிருக்கு. இதே மாதிரி நீங்கள் கூட சாட்டே பண்ணுங்க. இல்லை கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு யாரெல்லாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி இதில் கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்டியாக செம்ம நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதோ புதுசாலாம் செய்கிறீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் ஓல்ட் ஃபுட் தான் சாப்பிட்றாங்க. இதை நம்ம நியூ நம்ம ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்கும். இதே மாதிரி கொஞ்சமாக ரெட் கறி பேஸ்ட், கொஞ்சமாக சில்லி பேஸ்ட் ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி போடணும். கொஞ்சமாக ஆரோமேட்டிக் பவுடர் போட்டிருக்கேன் லைட்டாக, ஆனால் கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக சுகர் ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். லைட்டாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றின அப்புறம் நம்ம ஒரு coconut milk powder, coconut milk powder அப்படியே நான் டைரெக்டாக போட்டிருக்கேன். இது Maggi coconut milk powder நல்லாயிருக்கும். கோகோனட்லேயே நல்லா இந்த குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். அதனால இதை coconut milk powder போட்டிருக்கேன் லைட்டாக. சூப்பராக ஃப்ளேவர் வரும். கலர் மாறிடும், சேஞ்ச் ஆகிடும், கலரு வேறு மாதிரி ஆகிடும். இப்போது சூப்பராக கலர் வந்துச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு ஃப்ரை பண்ணி சிக்கன் எடுப்போம். ஃப்ரை பண்ணி சிக்கனை இந்த மாதிரி சிக்கனை எடுத்துகிட்டு நான் சிக்கன் போடுறேன். ஃப்ரை பண்ணி சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் கூட இதே மாதிரி பண்ணுங்கள். நான் வீடியோவில் எப்படி காமிக்கிறேன் அதே மாதிரி பண்ணுங்கள். ஸ்லோ ஃப்ளேம்லேயே பண்ணணும், இல்லைன்னா இது ஆகிடும், பிளாக் கலர் ஆகிடும், அடி பிடிச்சிடும். தமிழில் அடி பிடிச்சிருந்தா நான் சொல்கிறேன். கொஞ்சமாக நம்ம ரோஸ்டட் பீனட் போட்டிருக்கேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். லைட்டாக ஃப்ரை பண்ணணும். லைட்டாக ட்ரை ஆகிட்டும். நல்லா ட்ரை ஆகிட்டேன்னா நெக்ஸ்ட்டு நான் இதை எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு கார்னிஷிங் போட்டால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குது கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ அடிக்கடி எடுத்தோன்னா நெக்ஸ்ட் வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். Thank you guys.